வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்து ஊக்கம் கொடுங்க. ஆளுநர் மீண்டும் அதிரடி. திமுகவை சீண்டிய ஆளுநர்னு கூட சொல்லலாம். இன்னைக்கு ஆளுநர் தலைமையில் ஆலோசனை கூட்டம். இந்த கடலோர மீட்பு படை, விமான நிலையத்தில் இருக்கக்கூடிய அதிகாரிகள், அப்புறம் இராணுவத்தில் இருக்கக்கூடிய அதிகாரிகள், கப்பற்படையை சேர்ந்த அதிகாரிகள், விமானப்படையை சேர்ந்த அதிகாரிகள், பேரிடர் மீட்பு துறையை சேர்ந்த அதிகாரிகள், அப்புறம் நம்ம தீயணைப்பு துறையை சேர்ந்த அதிகாரிகள், இப்படி ப்ளூ கிராஸ், இப்படி எல்லா துறைகளும் சேர்ந்த அதிகாரிகளுடன் இன்னைக்கு கூட்டம். இதை முடித்ததுக்கப்புறம் எக்ஸ் தளத்தில் வந்து ஆளுநர் மாளிகை வெளியிட்ட ஒரு அறிவிப்புனா தகவல், ஒருங்கிணைப்பு இல்லை. அதாவது இன்னைக்கு வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டு தள்ளாடி கொண்டிருக்கும் போது தமிழக அரசுக்கு அந்த எல்லாத்தையும் ஒருங்கிணைச்சு போகக்கூடிய இடத்துல மிஸ் ஆகிருக்கு. நான் இன்னைக்கு கூட்டம் போடுறேன், தமிழக அரசு சார்பில் யாரும் கலந்துக்கல. வந்திருந்த மத்திய அரசை சார்ந்த அந்த கடலோர பாதுகாப்பு படை எல்லாரும் சொல்கிற விஷயம் என்னென்னா, இவங்க ஒருங்கிணைந்து செயல்படலை, எது முக்கியம் எது முக்கியத்துவம் இல்லை அப்படிங்கிறது கூட தெரியல அப்படின்னு தொடர்ந்து குற்றச்சாட்டுகளை வச்சுருக்காரு. நல்லா ஒன்று கவனிச்சிங்கன்னா ஒன்று புரியும். இதே மாதிரி தான் அண்ணாமலை சொன்னார். இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா, இங்கே சென்னையில் மழை பெய்யும் போது ஆளுநர் இந்த மாதிரி கூட்டத்தை போடலை. எல்லாரும் கேட்டாங்க, அப்போ கூட்டத்தை போடலை. இப்போ திடீர்னு ஏன் கூட்டத்தை போடுறாரு? ஒன்று. ரெண்டாவது, இன்னைக்கு கூட்டம் போட வேண்டிய அவசியம் என்ன? இப்போ ஒரு வெள்ள பாதிப்பு சொல்லிட்டாங்க, வானிலை ஆய்வு மையம் சொல்லிடுச்சு, இந்த மாதிரி வரப்போகுதுங்க, மழை வரப்போகுது. சரி, அன்னைக்கு போடல. முதல் நாள் மழை பெஞ்சதில் கனமழை நீடிக்கும் ரெட் அலர்ட் சொன்னாங்கல்ல, அன்னைக்கே அந்த கூட்டத்தை போடலை. எல்லாருமே IAS அலுவலர்கள், அதற்கேற்ற போல எல்லா துறை அமைச்சர்கள், அனிதா ராதாகிருஷ்ணன், உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நேரு அவர்கள், அனிதா, அப்புறம் இப்போ கனிமொழி அவர்கள், சொல்லவே கீதா ஜீவன், எ.வ. வேலு, சொல்லிக்கிட்டே போகலாம். எல்லா அமைச்சர்களும் ஒட்டு மொத்தமாக அங்கே போய் குவிச்சு இன்னும் 4 IAS ஆஃபீஸரை போடுறாரு. டெல்லிக்கு போயிட்டு யாராவது குறை சொல்லிடக்கூடாதுங்கிறதுக்காக அங்கேருந்து மறுபடியும் கூட்டம், இந்த மழை வந்த வரத்துக்கு முன்னாடி ஒரு கூட்டம், இப்படி பயங்கரமாக வேக வேகமாக பணியாற்றி கொண்டிருக்கும் போது திடீர்னு ஆளுநர் ஒரு கூட்டத்தை போட்டு இப்போ வந்து இந்த சொல்கிறது என்ன நியாயம்? நம்ம என்ன கேட்குறோம்னா, மத்திய குழு வந்து திமுக அரசு நல்லா பண்ணிடுச்சுன்னு பாராட்டிட்டு போயிடுச்சு. ஆனால் அண்ணாமலை சொல்கிற அதெல்லாம் நாங்கள் ஒத்துக்க மாட்டோம் அப்படின்ட்டார். அது விடுங்க. இந்த விஷயத்தை இப்போது பேச வேண்டிய அவசியம் இல்லை. என்ன சொல்கிறோம், ஒரு கூட்டம் நீங்கள் போட்டீங்க, உங்களுக்கே நல்லா தெரியும் தமிழக அரசு முழுக்க அங்கே இருக்குது. இப்போ தமிழக அரசு வரல, ஒருங்கிணைப்பு இல்லைங்கிறது இன்னும் பணி முடியல. இப்போ எல்லாம் அங்கே தான் கடத்திட்டு இருக்காங்க. ஒரு 2 நாள் கழித்து கூட நீங்கள் இவ்வளோ அவசரமாக இதை சொல்லி என்ன சாதித்தோம்?
இன்னும் குறிப்பாக முதலமைச்சர் கடிதம் எழுதுகிறாரு, இத்தனை ஹெலிகாப்டர் எங்களுக்கு வேணும் அப்படின்ட்டு கடிதம் எழுதுகிறாரு. மத்திய அரசும் தங்களால் ஆன உதவிகளை செய்கிறோன்னு சொல்லிட்டாங்க. பிரைம் மினிஸ்டர் சந்திக்கிறார், பிரைம் மினிஸ்டரை சந்திக்கிறாரு, அங்கே இருக்கக்கூடிய ஐஏஎஸ் ஆஃபீஸர் இங்கேருந்து பேசுகிறாரு, எல்லா அமைச்சர்களையும் களத்தில் இறக்கி விட்டாரு. வேக வேகமாக பணிகள் போயிட்டுருக்கு. இதை விட ஒரு அரசாங்கம் என்ன பண்ண முடியும்? மறுபடியும் நம்ம சொல்கிறோம், நீங்கள் எவ்வளோ தான் பண்ணாலும் மக்களும் குறைகள் இருக்குங்க, இதில் மாற்று கருத்தே இல்லை. இப்படி நாங்கள் ஒரு கேள்வி கேட்குறோம். இப்போ எல்லாரும் தமிழக அரசு குறை சொல்கிறீங்கல்ல, அந்த ரயில் நடுவில் நின்றுச்சுல்ல, யார் தப்பு? ரயில் யார் டிபார்ட்மெண்ட்டுங்க? சென்ட்ரல் கவர்மெண்ட் டிபார்ட்மெண்ட்டு தானே, அவங்களுக்கு தெரியாதா? அடுத்த நாள் புயல் வெள்ளம் வருது அப்படின்னா முதல் நாள் வந்து தமிழ்நாடு பஸ் என்ன பண்ணுவாங்க? போன தடவை என்ன பண்ணாங்க? மிக்ஜாம் புயல் வரும்போது இன்றைக்கி பஸ்ஸு ஓடாதுங்க நைட்டு சொன்னோமா இல்லையா? ஒரு 4 டிஸ்ட்ரிக்டில் வாகனத்தை நிறுத்தணுமா இல்லையா? ஈசிஆர் போகிற வண்டியெலாம் நிறுத்திடுங்க, காற்று பலம் அடிக்கும்னு சொன்னோமா இல்லையா? அப்படி இருக்கும்போது நீங்கள் ஸ்ரீவைகுண்டத்துக்கு எந்த அடிப்படையில் ட்ரெயின் கொண்டு போனீங்க? இப்போ அது எவ்வளோ பிரச்சனை? அங்கே இருக்கக்கூடிய மக்கள், பாதிக்கப்பட்ட மக்களை மீட்கிறோன்னு ஒரு பிரச்சனை இருந்தால் இங்கே ரயில் நிற்குது, அது ஒரு நியூஸு, நமக்கே கஷ்டமாகுது. ரயில் நிற்குது, ஃபுல்லாக தண்ணி, அங்கே இருக்கக்கூடிய மக்கள் என்ன பண்ணுவாங்க? தொடர்ந்து மீட்பு பணியில் ஈடுபட்டிருக்கிறார்கள், சாப்பாடு வரல, அது வரல, இது வரல, இதெல்லாம் யார் மேலே தப்பு? அங்கேருந்து மத்திய ஃபோர்ஸ் அனுப்புகிறேன், விமானத்தில் அனுப்பி பொட்டெல்லாம் போட்டால் அது போக மாட்டேது, அதுக்கப்புறம் பண்ண முடியல. நீங்கள் முதல் ஒரு 4 மணி நேரத்துக்கு முன்னாடியே வண்டியை நிறுத்தியிருக்க வேண்டியதானே, ஏன் நடுவில் போய் நிறுத்துனீங்க? யாராவது குறை சொன்னாங்களா? இது குறை சொல்ல வேண்டிய நேரம் இல்லை. இப்போ போய் இதை குறை சொல்கிறது நமக்கு சரியாக படலை. இன்னும் குறிப்பாக சொன்ன ஆளுநருக்கு தமிழ்நாடு அரசு மேலே அக்கறை இருந்தால் மறுபடியும் நம்ம தொடர்ந்து முதலே சொன்ன மாதிரி சென்ட்ரல் கவர்மெண்ட்டை கேட்டு நிதியை வாங்கி கொடுத்துருக்கணும். அதை விட்டு விட்டு ஒரு கூட்டம் போடுறோம் அப்படிங்கிற பேரில் கூட்டம் போட்டுட்டு தமிழக அரசை வந்து ஒன்றும் செய்யலை, ஒருங்கிணைப்பில்லை. இன்னும் குறிப்பாக சொன்னால் ஏன் இவங்க இப்போ ஆளுநர் என்ன சொல்லியிருப்பார்? முதல்லலாம் வேலையே நடக்கலை, மக்கள் பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லியிருப்பார். சொல்ல முடியாது, ஏன்னா எல்லா ஃபோர்ஸையும் இறக்கி விட்டாச்சுங்க, இதுக்கு மேலே என்னங்க பண்ணும்? சென்னையில் சொல்லியிருக்க முடியும், சென்னையில் ஒரு தப்பு பார்த்தீங்கன்னா வெளியில் யாரும் சொல்லியிருக்க மாட்டாங்க. எல்லாத்தையுமே அங்கே பண்ணியாச்சு, இதுக்கு மேலே என்ன பண்ண முடியும்? மறுபடியும் நம்ம கேட்குறது தான் தொடர்ந்து எல்லாரும் கேட்டுட்டு இருக்காங்க. அண்ணாமலை கேட்குறாரு, சிஎம் இப்போ போய் டெல்லி போகிறாரு, சரி சிஎம் வந்து அங்கே போயிருந்தால் என்ன நடக்கும்? கரெக்டாக பேசணும். சிஎம் அவர் எல்லாத்தையும் அனுப்பிவிடாமல் போனால் தப்பு. எல்லாத்தையும் அனுப்பி விட்டுட்டு இன்னும் 4-5 மினிஸ்டரை போட்டுட்டு இங்கே இருக்கக்கூடியவங்களாம் அனுப்பிட்டு எல்லாத்தையும் போகிறார். இந்த டெல்லி போயிட்டார். ஒரு வேளை ஒரு இதுக்கு போயிருந்தாருன்னா, நெல்லை போயிருந்தாருன்னா, மறுபடியும் காலைல சொன்ன மாதிரி தான் எஸ்பியிலேருந்து கலெக்டர்லேருந்து எல்லாரும் கூட நிற்பாங்க, வேலை நடக்காதுங்க. இங்கே என்ன நடந்தது சென்னையில்? சிஎம் போகிற இடத்துல மட்டும் மேயர்லேருந்து எல்லாம் போனாங்க. அதானே எல்லாம் பிரச்சனையாக சொன்னீங்க. சிஎம் வந்து போகிற இடத்துல தான் வேலை நடக்குது, மற்ற இடத்துல வேலையே நடக்கலை. கொளத்தூரில் வேலை நடக்குது, துறைமுகத்தில் நடக்கலை, சொன்னோமா இல்லையா?
இப்போ எல்லாமே வேலை நடந்துட்டு இருக்குது. இந்த நேரத்தில் எப்படிங்க இப்போ நாளைக்கு நாளைக்கு சிஎம் போய் நடந்த படிகளை பார்க்கலாம். அந்த நேரத்தில் போய் என்ன சாதிக்க முடியும்? இதை போய் அண்ணாமலை அவர்கள் ஒரு குறையாக சொல்கிறாரு. அரசியல் பண்ணுறதுக்கு இது நேரம் இல்லை, ஏன் இப்படி பண்ணுறாங்கன்னு தெரில. பிரைம் மினிஸ்டர் அப்பாயின்மெண்ட் முதலே கேட்டிருக்கலாம், சரி கேட்டாங்க, பிரைம் மினிஸ்டர் கொடுத்துட்டாரு. நமக்கு என்னங்க தேவை? அல்டிமேட்டாக தமிழ்நாட்டுக்கு நல்லது நடக்கணுங்க. இந்த டைமில் போய் அரசியல் பேசக்கூடாதுங்க. சிஎம் தப்பு, அண்ணாமலை தப்பு நம்ம சொல்லவே கூடாது. அதனால தான் நம்ம தப்பு சொல்கிறோம். நீங்கள் வந்து இதெல்லாம் பண்ணினா முடிட்டோம். ஒரு 4-5 நாள் ஆனோன்னா பாருங்கள், திருநெல்வேலியில் இவ்வளோ தண்ணி நின்னது, இவங்கெல்லாம் வேலை செய்யலை, அவங்க வேலை செய்யலை அப்படி சொல்லணும். அதை விட்டுட்டு நீங்கள் வந்து தனி மனித தாக்குதல் இப்போ பண்ணிங்கன்னா அது எடுபடாது. இன்னும் குறிப்பாக சென்னையிலேயாவது பரவாயில்ல, நீங்கள் பண்ணது எடுபடும், நெல்லையில் பண்ணுறதுக்கு எடுபடாது. இன்னும் குறிப்பாக போன தடவை சென்னையில் நீங்கள் இறங்கவே இல்லை. இப்போ கூட நயினார் நாகேந்திரன் சம்மந்தமான வீடியோலாம் பாருங்க எப்படி வருது. அதனால் கனிமொழியிலேருந்து உதயநிதி ஸ்டாலின் எல்லாருமே இறங்கி வேலை செய்கிறாங்க, அதில் மாற்று கருத்தே இல்லைங்க. அதனால் இன்றைக்கி இருக்கக்கூடிய நிலைமையில் ஆளுநரின் இந்த கருத்து ஏற்புடையதா? மீட்பு பணியில் ஒருங்கிணைப்பு இல்லைன்னா அந்த ஒருங்கிணைப்பை பண்ண வேண்டியது யார்? ஒன்று, சென்னையில் வெள்ளம் நடந்தபோது இந்த ஒருங்கிணைப்பு இருந்ததா அப்படின்னு சொல்ல வேண்டிய கட்டாயம் இருக்குல்ல அவருக்கு. மூணாவது, சென்னையில் வெள்ளம் நடக்கும்போது மீன்வள பல்கலைக்கழகத்துக்கு ஒரு துணைவேந்தர் நீங்கள் நியமிச்சிங்க, ஏன் நியமிச்சிங்க? இப்போ இவர் சொல்கிறார் அண்ணாமலை, லண்டன் பற்றி எறியும் போது நீரோ மன்னன் பிடில் வாசித்தார், அதே மாதிரி சிஎம் செய்கிறார். அதே போல் சென்னை முழுக்க தத்தளிக்குது, ராஜ்பவன்லேயும் தண்ணி நிற்கிது, பக்கத்து ஏரியாலையும் தண்ணி நிற்கிது. அங்கே இருக்க மக்களுக்கு உணவு வழங்கியிருக்கலாம், பெரிய பாராட்டு கிடச்சிருக்கும், பெரிய புண்ணியம். பாருங்கள், ஆளுநர் 1000 ஆளுநர் வந்து திமுக குறை சொல்லலாம், ஆனால் தமிழ்நாட்டுக்குன்னு ஒரு விஷயம் வரும்போது ஆளுநர் இறங்கி பண்ணுறாரியா சொல்லுவாங்களா சொல்ல மாட்டாங்களா? குறைஞ்சபட்சம் அங்கே இருக்கக்கூடிய ஏரியாவுக்கு நீங்கள் நினச்சிருந்தா போயிருக்கலாமே. அந்த நேரத்தில் மீன்வள பல்கலைக்கழகத்துக்கு நீங்கள் துணைவேந்தரை போடுறீங்க, அதுவும் புதுசு இல்லை, ஏற்கனவே பொறுப்பாக இருந்தவரை நிரந்தரமாக்குறீங்க. என்ன கான்செப்ட் இது? இப்போ திடீர்னு இந்த மாதிரி குறை சொல்கிறது எந்த விதத்தில் நியாயம்? தமிழக அரசு செய்யலாம், அங்கெல்லாம் அங்கே இருக்காங்க, எப்படிங்க வருவாங்க? ஒருங்கிணைப்பு இல்லைங்கிறீங்க. இப்போ சொல்லக்கூடாது, மறுபடியும் ஒன்று சொல்கிறோம், ஆளுநர் இப்படிலாம் பண்ணுறது வந்து சரியாக படுமா நமக்கு தெரியல, மக்கள்லாம் பார்த்துட்டு தான் இருக்காங்க. 21ஆம் தேதி வேறு ஆளுநருக்கு எதிரான இது வருது, அதோட சேர்த்து சிஎம் வேறு உட்காந்து பேசணும். தொடர்ந்து முரண்பட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா எப்படிங்க சுமூகமாக போகும்? நமக்கு ஒன்றும் புரியல. கவர்மெண்ட்டு நீங்கள் சொல்லுங்கள், எல்லாம் முடிச்சதுக்கப்புறம் பாருங்கள் இந்த மாதிரிலாம் தப்பு பண்ணியிருக்கீங்க சொல்கிறாங்க மீட்பு படையினர், இதெல்லாம் முதலே நீங்கள் பண்ணியிருக்கணும். ஒன்றும் புரியல. இதை மக்கள் பார்த்துட்டு தான் இருக்காங்க. ஆளுநரின் அரசியலா இல்லை வந்து திமுகவின் சாமர்த்தியமா இல்லை திமுக தப்பு பண்ணதான்னு மக்கள் பார்த்துட்டு தான் இருக்காங்க. நம்ம ஒரு கருத்து சொல்லலாம், மக்கள் நம்மை விட மக்கள் புத்திசாலிகள். பேசிகிட்டு இருக்க நான் வந்து தப்பாக பேசுகிறேன்னா யாருக்கு ஆதரவாக பேசுகிறேன் யாருக்கு தப்பாக பேசுகிறேங்கிற அளவுக்கு மக்களுக்கு தெரியும். பார்த்துட்டு இருக்க உங்களை வந்து நான் அவ்வளோ குறைவாலாம் மதிப்பிட முடியாது. நம்மளை கூட வீடியோ நிறைய பேர் கேட்குறாங்க, என்னங்க எல்லாத்தையும் திட்டுறீங்க நீங்கள் அப்படின்னா, நல்லது பண்ணால் நல்லது பண்ண போகிறோம் சொல்கிற போகிறோம், கெட்டது பண்ணால் கெட்டது பண்ண போகிறோம். அதுக்கப்புறம் நீங்கள் கமெண்ட் போட்டால் நம்ம அதுக்கு நல்லதோ கெட்டதோ நம்ம எடுத்துக்க போகிறோம். இன்னும் குறிப்பாக சொன்னால் மக்களுக்கு நல்லது நடக்கணும், அவ்வளோதாங்க. இந்த நேரத்தில் அரசியல் பார்க்கக்கூடாது நம்ம எண்ணம். எடப்பாடி பழனிசாமி போகிறாரா மகிழ்ச்சி, முதல்ல சென்னைக்கு வரலன்னோ அவர் பண்ணது தப்பு, இப்போ போகிறாரா மகிழ்ச்சி.
இன்னும் யார் யாரெல்லாம் போகிறீங்களோ மகிழ்ச்சி. இப்போ சொல்கிற மாதிரி கவர்னர் வந்து வேகமாக வேலை பார்த்தாலும் அதுவும் மகிழ்ச்சி. இப்போ போய் திமுக குறை சொல்கிறதுனால சாதிக்க போவது ஒன்றும் இல்லை. அதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம். முதல்ல தமிழக வித்துக்க வேண்டிய நிதி பிரைம் மினிஸ்டர்கிட்ட வாங்கி கேட்குறாருல, அது சீக்கிரம் கொடுக்க சொல்லுங்கள். நிலுவையில் இருக்க GST தொகையை கொடுக்க சொல்லுங்கள். ரொம்ப புண்ணியமாக போகும். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.